அஸ்ஸலாமு அலைக்கும். Hi friends, welcome back to Nimmy's World. இன்றைக்கி ஸ்ட்ராபெரி மில்க் ஷேக் செய்ய போகிறோம். வாங்க அதை எப்படி செய்யலாங்கிறத நம்ம பார்க்கலாம். மிக்ஸி ஜார் ஒன்று எடுத்துக்கிட்டேன். அந்த மிக்ஸி ஜாரில் ஸ்ட்ராபெரியானது 100 கிராம் அளவு நான் சேர்த்துக்கிறேன். சேர்த்ததுக்கப்புறம் அடுத்து ஸ்ட்ராபெரி சிரப் இருக்குது பார்த்தீங்களா, அது 1/3 கப் எடுத்துக்கிறேன். ஸ்ட்ராபெரி சிரப்பானது இப்போ எல்லா கடையிலுமே வந்து ஈஸியாக கிடைக்குது. உங்களுக்கு கிடச்சிச்சின்னா இதை நீ வாங்கி யூஸ் பண்ணுங்கள். இல்லை அப்படின்னா இந்த இடத்துல ஸ்கிப் பண்ணிவிட்டு நீங்கள் நார்மலாகவே ஸ்ட்ராபெரியும் பால் வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். இந்த கப்பு வந்து 1/3 கப் அளவு. இந்த கப்பில் வந்து 2 கப் அளவு, அதாவது 1/3 1/3 அளவில் வந்து 2 கப் அளவு பால் நான் சேர்த்துக்கிறேன். பால் சேர்த்ததுக்கப்புறம் அடுத்து வந்து சுகர் சேர்க்கணும். அளவில் பார்த்திங்கன்னா 2 டேபிள் ஸ்பூன் அளவு வந்து நான் சுகர் சேர்க்குறேன். ஸ்ட்ராபெரி சிரப் கிடைக்கல அப்படின்னா இன்னும் ஒரு 1/3 கப் அளவு பாலும் அதே மாதிரி சர்க்கரையானது இன்னும் ஒரு டேபிள் ஸ்பூன் எக்ஸ்ட்ரா வந்து கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஐஸ் க்யூப் ஆனது 50 கிராம் அளவு நான் வந்து சேர்த்துக்கிறேன். கொஞ்சம் தான் சேர்க்கணும். சேர்த்துட்டு இது எல்லாத்தையுமே மிக்ஸி ஜாரில் நல்லா வந்து பிளெண்ட் பண்ணி எடுத்துக்க போகிறேன். நல்லா பிளெண்ட் பண்ணி எடுத்து வந்துட்டேன். இந்த மாதிரி தான் இருக்கும். ஓகேவா? இதை அப்படியே வந்து நான் வேறு ஒரு கிளாஸ்க்கு வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறேன். கிளாஸ்க்கு நம்ம ட்ரான்ஸ்ஃபர் பண்ணும்போதே தெரியும் எந்த அளவு நம்ம வந்து நல்லா வந்து பேஸ்ட்டு மாதிரி தான் அரைச்சிருக்கோன்ட்டு. தண்ணி எதுவுமே நம்ம சேர்க்காம சேர்த்துருக்க பாலும் சரி, அதே மாதிரி ஐஸ் க்யூப்லேயும் சரி ரெடியானதான் இந்த ஸ்ட்ராபெரி மில்க் ஷேக். செம்ம சூப்பராக இருக்கும் இந்த ஸ்ட்ராபெரி மில்க் ஷேக். நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிட்டு அதே மாதிரி அது எப்படி இருக்குங்கிறது நீங்கள் சொல்லுங்கள். Thank you.